Hi friends, welcome to MM sarees. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆஃபர் சாரி கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். சூப்பரான ஆஃபர் சாரீஸ் தான் நம்ம தொடர்ந்து போட்டுட்ருக்கோம் நம்ம கஸ்டமர்ஸ்க்காக. செம்ம சூப்பரான குபேர பட்டு சில்க் தான். நல்ல ஒரு பிங்க் கலரில் உங்களுக்கு இந்த மாதிரி கோல்ட் ஜரியில் வந்துடுது சாரி ஃபுல்லாக உங்களுக்கு. அண்ட் பார்டர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு மீடியம் சைஸில் க்ரீன் கலரில் பார்டர் வந்துடுது. அண்ட் டாப்பில் வந்துட்டு செல்ஃப் டிசைன்லேயே உங்களுக்கு பார்டர் வந்துடுது. சாரியோட ஃபுல் வியூ பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும். குபேர பட்டு சில்க்குங்க. இதெல்லாம் உங்களுக்கு ஆன்லைனில் 1000 எபோவ் சாரி ப்ரைஸுக்கு விற்கக்கூடிய ஒரு சாரி கலெக்ஷன் தான். நம்மக்கிட்ட ஜஸ்ட் ரொம்பவே ஆஃபர் ப்ரைஸில் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ப்ரைஸில் கொடுக்க போகிறோம். கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு பல்லு வந்துடும். அண்ட் கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ், சூப்பரான ப்ளவுஸ். இதெல்லாம் சாஃப்டி சில்க் தான், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நார்மல் வாஷ் நீங்கள் பண்ணிக்கலாம். ஷாம்பு வாஷ் is பெட்டர்னு நினைக்கிறேன். சூப்பராக இருக்குங்க. சாரோட ஃபுல் வியூ இந்த மாதிரி தான் இருக்கும். ரொம்ப அழகான ஒரு சாரி, சூப்பரான ஒரு ஆஃபர் ப்ரைஸ். நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத ஒரு ப்ரைஸில் கொடுக்க போகிறோம். ஜஸ்ட் 550 ரூபா மட்டும்தாங்க. ஷிப்பிங் ஃப்ரீயோட கொடுக்குறோம். 550 only. இந்த வீடியோவில் நம்ம வந்து சாஃப்டி சில்க் போட போகிறோம். அதாவது குபேரப்பட்டு சில்க்கும் அண்டு செமி சாஃப்ட் சில்க்கும், சாரி செமி டோலா சில்க்கும் போட போகிறோம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸில் நீங்கள் நான் சொல்கிறத கொஞ்சம் கிளியராக கேட்டுட்டு புக் பண்ணிக்கோங்க. ஒரு சாரி நீங்கள் புக் பண்ணிங்கன்னா 550. இதில் இந்த சாரியாக இருந்தாலும் சரி, இல்லை அதில் அந்த கலெக்ஷன் அடுத்து நம்ம போட போகிற செமி டோலாவாக இருந்தாலும் ஏதாவது ரெண்டு சாரி நீங்கள் புக் பண்ணிங்கன்னா 500 மட்டும் பே பண்ணால் போதுமானது. சரிங்களா? சிங்கிள் சாரி நீங்கள் பே பண்ணணும்னா 550. இதுவே நீங்கள் மல்டிபிள்ஸ் ஒரு சாரிக்கு மேலே நீங்கள் எத்தனை சாரி வாங்கினாலும் 500 only பே பண்ணால் போதுமானது. ஸோ இதில் வரக்கூடிய கலர்ஸ் பார்த்துக்கலாம். மல்டிபிள்ஸ் பார்த்தீங்கன்னா 1 or 2 pieces இருக்குது. பார்த்துட்டு குயிக்காக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. குபேர பட்டு சில்க் தாங்க. சூப்பரான ஒரு ட்ரெடிஷ்னலான எல்லோ வித் க்ரீன் கலர், செம்மையாக இருக்கும். ஸோ சூப்பர் கலர், நல்ல ஒரு மஸ்டர்டு எல்லோ, அதில் வந்துட்டு உங்களுக்கு க்ரீன் கலர் ரொம்ப அழகாக இருக்கும், ட்ரெடிஷ்னலாக இருக்கும். சேம் டிசைன் தான் உங்களுக்கு, கலர்ஸ் மட்டும்தான் மாறி வருது. ஸோ டிசைன்ஸ் எல்லாமே சேம் தான். இந்த சாரிக்கு வரக்கூடிய கான்ட்ராஸ்ட் கலரில் blouse and pallu. Beautiful saree, 550 only. Single piece எடுத்தால் 550. நீங்கள் சிங்கிள் பீஸுக்கு மேலே எத்தனை பீஸ் எடுத்தாலும் 500 நீங்கள் பே பண்ண போதுமானது. அது சாஃப்ட் சில்க்லேயே எடுக்கணும் அப்படின்னு இல்லை, செமி டோலா சில்கில் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். சரிங்களா? சாரியோட ப்ரைஸ் 550 சிங்கிள் பீஸ். சூப்பர்வாக இருக்குது. கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் எல்லாமே வேறு லெவலில். இதெல்லாம் உங்களுக்கு 1000 எபோவ் வரக்கூடிய சாரி தான். அட்லீஸ்ட் 850க்காவது சேல் பண்ணுவாங்க, 1000க்கு மேலே சேல் பண்ணுவாங்க. இதுக்கு ஒரு ப்ளவுஸ் போட்டு நம்ம கான்ட்ராஸ்ட் கலரில் ஒரு ஆரி ஒர்க் ப்ளவுஸ் போட்டு மேட்ச் பண்ணி சேல் பண்ணலாம். பட் வந்துட்டு நம்ம ஆஃபரில் கொடுக்குறோம். நல்ல ஒரு ப்ளூ வித் பிங்க்கு அட்லீஸ்ட் லெவலில் 850க்காவது சேல் பண்ணுவாங்க. நம்ம ஆஃபர் ப்ரைஸாக நம்ம கஸ்டமர்ஸ்க்கு தொடர்ந்து ஆஃபர் ப்ரைஸ் போட்டுட்ருக்கோம். ஸோ நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மிஸ் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். கான்ட்ராஸ்ட் கலரில் பல்லு வந்துடுது அண்ட் கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் வந்து தொடர்ந்து ஆஃபர் சாரீஸ் நிறைய வரும். ஸோ பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
Beautiful collection, just 550 only single பீஸ்னா. இதுவே நீங்கள் மல்டிபிள்ஸ் எடுத்தீங்கன்னா 500 மட்டும்தான். பியூட்டிஃபுல்லான ப்ளூ வித் பிங்க் அல்டிமேட்டாக இருக்குது, செம்மையாக இருக்குது. நீங்கள் யாருக்காவது கிஃப்ட் பண்ணணும் அப்படின்னா கூட தாராளமாக நீங்கள் கிஃப்ட் பண்ணலாம். நல்ல ஒரு dark green with maroon colour, சூப்பரான கலர் காம்பினேஷன், செம்மையாக இருக்குது. குபேர சாஃப்ட் சில்க் சாரி தான் இது. பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் ஆரி ஒர்க்கே பண்ண தேவையில்லை. இந்த ப்ளவுஸ் வந்துட்டு ஆல்ரெடி உங்களுக்கு ஃபுல்லி ஒர்க்டு ப்ளவுஸ் மாதிரியே இருக்கும். கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் அண்ட் பல்லு. ஸோ நீங்கள் அப்படியே ஸ்டிச் பண்ணி நீங்கள் வேர் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு சாரிங்க. பியூட்டிஃபுல்லான இப்போ கரண்ட்லி அப்டேட்டடாக இருக்கக்கூடிய கலெக்ஷன் தான் நம்ம போட்டுட்ருக்கோம். ஆஃபர் சாரினா ஓல்டு ஸ்டாக் கிடையாது. ஸோ இப்போ ஆன்லைன்லேயும் சரி ஆஃப்லைன்லேயும் மூவ் ஆகிட்டு இருக்க ஒரு சாரி கலெக்ஷன் தான் குபேர சில்க்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லான மெரூன் வித் க்ரீன் கலர், சூப்பராக இருக்குது. மெரூன் வித் க்ரீன் கலர், எல்லா கலருமே சூப்பராக இருக்குது. அண்ட் இந்த ப்ரைஸுக்கு ரொம்பவே சூப்பர் தாங்க. இதுக்கு வரக்கூடிய ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடும். சாரியோட ப்ளவுஸ் வேறு லெவலில் இருக்குங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா ஒன் டே ஆஃபர் தான் இது, எல்லாமே ஒன் டே ஆஃபர் தான். ஸோ சட்டு புட்டுன்னு புக் பண்ணிக்கோங்க. கிளியராக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் வந்துருங்க, புக் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது செமி டோலா சில்க் சாரி தான் பார்க்க போகிறோம். ஸோ குபேர சில்க் முடிஞ்சிருச்சு. செமி டோலா சில்க் நல்ல ஒரு ஆரஞ்சு வித் ஒரு ஆலிவ் க்ரீன், லைட் ஆலிவ் க்ரீனில் ஜரி பார்டர் வந்துடுது டாப் அண்ட் பாட்டம் உங்களுக்கு. இதில் உருவம் இருக்குங்க. இந்த சாரியோட ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடுது அண்ட் பல்லு வந்துடுது. கோமாதா டிசைன் போட்டு சூப்பராக இருக்குது சாரி. செமி டோலா சில்க் தான். இதுவும் ஆஃபர் ப்ரைஸ் தான் நம்ம கொடுக்க போகிறோம். நிறைய கலெக்ஷன் வருது. இந்த சாரியோட ப்ரைஸும் நான் மென்ஷன் பண்ணிடுறேன், கிளியராக கேட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த சாரி நீங்கள் சிங்கிள் பீஸாக எடுத்தீங்கன்னா 320 நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். சிங்கிள் பீஸ் நம்ம குபேர சில்கில் 550 சிங்கிள் பீஸ்னால், நீங்கள் மல்டிபிள்ஸ் எடுத்தீங்கன்னா 500. நீங்கள் அதில் ஒரு பீஸ் இதில் ஒரு பீஸ் எடுத்தாலும் 500 தான், சரிங்களா? அதே ப்ரொசீஜர் தான் செமிடோலா சில்க்குக்கும். 320 ருபீஸ் சிங்கிள் பீஸ் எடுத்தீங்கன்னா 320 ருபீஸ். இதுவே நீங்கள் வந்து மல்டிபிள்ஸ் 1 ஆர் 2 பீசஸ்க்கு மேலே எடுத்தீங்கன்னா 299 மட்டும்தாங்க. 299 மட்டும்தான் ஷிப்பிங் ஃப்ரீயோட. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்கோ பார்த்துருக்கோம். இதில் ஒரு பீஸ் அதில் ஒரு பீஸ் எடுத்தாலும் ஓகே, இதில் 2 பீஸ் எடுத்தாலும் ஓகே, அதில் 2 பீஸ் எடுத்தாலும் okay. Semi dola silk super collection, miss பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. சிங்கிள் பீஸ்னால் 320.
ஒன் ஆர் டூ பீசஸ் எடுத்தீங்கன்னா 299 மட்டும்தான். ஒன் டே ஆஃபருங்க. இது செம்மையான ஒரு ஆஃபர். இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ப்ரைஸ் ஹோல்சேல் ப்ரைஸில் கூட இந்த ப்ரைஸுக்கு உங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் கிடைக்காது. சேலஞ்ச் பண்ணி சொல்லுவோம். சூப்பரான கிரே கலரில் உங்களுக்கு ஒரு ரெட் கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. பல்லு அண்ட் கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துருக்கு. செம்மையாக இருக்கும். எல்லா சாருமே சூப்பராக இருக்கும். கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்திருக்கும். ஸோ நான் நிறைய கலெக்ஷன் இருக்கிறதால ஓவரால் வியூ மட்டும் காமிச்சிடறேன், பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா அழகான ஒரு காட்டன் சாரீங்க. சூப்பராக இருக்குங்க. ஜிக்ஸாக்ல ரெட் கலரில் சாட்டின் பார்டர் வந்துடுது. செம்மையாக இருக்குங்க சாரீ. சாஃப்டாக இருக்கும், ஸ்மூத்தாக இருக்கும் உங்களுக்கு சம்மருக்குலாம் வேர் பண்ண. இது வந்து ப்ளவுஸ், இது வந்து பல்லு. சரிங்களா? பியூட்டிஃபுல்லான ஒரு சாரீஸ் தாங்க. நீங்கள் சிங்கிள் பீஸ் எடுத்தீங்கன்னா 320. அதர்வைஸ் நீங்கள் ஒன் ஆர் டூ பீசஸ் எடுத்தீங்கன்னா 299 மட்டும்தான். பியூட்டிஃபுல்லான ஒரு சாரீஸ், மிஸ் பண்ணிடாதீங்க. இங்கே பாருங்கள், டேக் கூட நம்ம ஓப்பன் பண்ணலை. So maroon with yellow colour சூப்பர்வாக இருக்குது. பல்லு சிங்கிள் பீஸாக இருக்குது. ஸோ அதில் தான் ஆஃபரில் வந்துருக்கு. இது வந்து ப்ளவுஸ் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் மஸ்டர்ட் கலரில் ப்ளவுஸ் வந்துடும். எல்லாமே உங்களுக்கு ஓல்டு ஸ்டாக்கு கிடையாது, டேமேஜஸ் கிடையாது, ஃப்ரெஷ் கலெக்ஷன் தான் உங்களுக்கு. இப்போ ட்ரெண்டிங்காக மூவ் ஆகிட்டு இருக்க கலெக்ஷன் தாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு லைட் ஆரஞ்சு கலர் செமிடோலா டிஷ்யூவில் உங்களுக்கு பார்டர் வந்துடுது. சூப்பராக இருக்குது. சாரியோட ஓப்பன் வியூ, பல்லு, ப்ளவுஸ். என்னை ஸ்கூல் ஓப்பன் ஆக போகுது இல்லைங்களா? நிறைய கலெக்ஷன்ஸ் வாங்கி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஆஃபர் கிடைக்கும் போது டெய்லி ஒரு சாரி நீங்கள் வேர் பண்ணிட்டு போகலாம். சூப்பராக இருப்பீங்க, பியூட்டிஃபுல்லாக இருப்பீங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எம்எம் சாரிலாம் வாங்கி சாரி கட்டினா மட்டும்தான் பியூட்டிஃபுல்லாக இருப்பீங்க. ஆமாம், இது வந்துட்டு உங்களுக்கு coffee brown with zari border, ரொம்ப அழகாக இருக்குது. பல்லு, ப்ளவுஸ் வந்துட்டு உங்களுக்கு ப்ளைனாக பியூட்டிஃபுல்லாக இருக்குது. செம்ம சூப்பராக இருக்குங்க. இந்த சாரியோட ஓப்பன் வியூ இந்த மாதிரி தான் இருக்கும். டபுள் சைடு பார்டர் பார்த்துக்கோங்க. நான் மடிச்சு போடுறதுக்கு டைம் இல்லை. ஸோ டக்கு டக்குன்னு பார்த்துட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஒன் டே ஆஃபர் தான் இது. ஒரு நாள் மட்டும்தான் இந்த ஆஃபர். நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு டார்க் நாவல் பழ கலரில் இந்த மாதிரி ஜரி பார்டர் வந்துடுது. சூப்பராக இருக்குது. செமிடோலா சில்க்கு, பல்லு அண்ட் ப்ளவுஸ் செம்ம நீட்டாக இருக்குங்க. சாரீஸ் எல்லாமே பியூட்டிஃபுல்லாக இருக்கும். நீங்களும் பியூட்டிஃபுல்லாக இருப்பீங்க வேர் பண்ணிங்கன்னா. ஸோ எப்போவுமே நம்ம கலெக்ஷன்ஸ் வந்து அல்டிமேட்டாக தான் இருக்கும் இல்லைங்களா? பார்த்து பார்த்து நம்ம கஸ்டமர்ஸ்க்காகவே நம்ம பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணி கொடுப்போம். கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் எல்லாமே அப்டேட்டடாக ரொம்ப அழகாக போடுவோம். ஸோ அதில் ஒரு சில பீசஸ் இந்த மாதிரி வரும்போது நீங்கள் அதை ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க. ப்ளவுஸ் பியூட்டிஃபுல் சாரீஸ் ஷிப்பிங் ஃப்ரீயோட உங்களுக்கு கொடுக்குறோம். வேறு லெவலில் இருக்குது கலெக்ஷன்ஸ் எல்லாமே. மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. Pink colour with tissue border top and bottom செம்மையாக இருக்குது. ப்ளவுஸ் அண்ட் பல்லு செமிடோலா தான். செமிடோலா வந்து நம்ம கஸ்டமர்ஸ் ரொம்பவே விரும்புகிறாங்க.
ப்ளூ கலரில் செமிடோலா க்ரீன், ஆலிவ் க்ரீனில் உங்களுக்கு பார்டர், ஸ்மால் சைஸ் பார்டர் வந்துடுது. அண்ட் டபுள் சைடுமே ஈக்குவலான பார்டர். அண்ட் இதுக்கு வரக்கூடிய பல்லு அண்ட் ப்ளவுஸ் பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. ஒன் டே ஆஃபர், பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ், பியூட்டிஃபுல்லான ஆஃபர் ப்ரைஸில் போட்டுட்ருக்கோம். மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு ஹாஃப் ஒயிட்டில் உங்களுக்கு வந்துட்டு பிங்க் கலரில் ஜரி பார்டர், செம்ம நீட்டாக இருக்குது சாரீ. இதெல்லாம் எவ்வளோ சாரீ சேல் பண்ணணும்னு நமக்கே தெரியல, அவ்வளோ கலெக்ஷன் இந்த கலரில் மட்டும் சூப்பராக போச்சு. ஸோ அதில் ஏதாவது சிங்கிள் பீஸ் இருக்கும். சூப்பர் கலெக்ஷன், மிஸ் பண்ணிடாதீங்க. ஆனால் இதுவும் இந்த பேட்டர்னும் நிறைய பேர் கேட்டு நிறைய நம்ம சேல் பண்ணியிருக்கோம். நல்ல ஒரு பிரிக் கலரில் மல்டிபிள்ஸாக நிறைய சேல் பண்ணியிருக்கோம். ஸோ சிங்கிள் பீஸ் இருக்குது, ஆஃபரில் அள்ளிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், மிஸ் பண்ணிடாதீங்க. One day offer. Blouse. So இதெல்லாம் ஸ்டாக் கிடையாது. இப்போ கரண்ட்டாக மூவ் ஆகிட்டு இருக்க கலெக்ஷன் மட்டும்தான் இப்போ நம்ம போட்டுட்ருக்கோம். நல்ல ஒரு half white with sea blue, பியூட்டிஃபுல்லான sea blue floral design, zari பார்டர்லாம் வேறு லெவலில் இருக்குது. இதுக்கு வரக்கூடிய ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடுது அண்ட் பல்லு வந்துடுது. செம்ம நீட்டாக இருக்குங்க. ஜஸ்ட் வந்துட்டு உங்களுக்கு 320. ஒரு சாரி வாங்கினீங்கன்னா இதுவே ஒன்றுக்கு மேலே நீங்கள் எத்தனை சாரி வாங்கினாலும் 299 மட்டும்தான். நல்ல ஒரு மெரூன் கலரில் அழகாக இருக்குது, ஜரி பார்டர் சூப்பராக இருக்குது, பல்லு அண்ட் இது வந்து ப்ளவுஸ். ஸோ உங்களுக்கு அந்த டேக் நான் இப்போ தான் ஓப்பன் பண்ணுறேன். பேப்பர்ஸ் மிஸ் பண்ணால் புக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சூப்பரான கலெக்ஷன். நெக்ஸ்ட் பிங்க் கலரில் உங்களுக்கு ரொம்ப அழகான ஜரி பார்டரோட இந்த மாதிரி செட்டிநாடு பேட்டர்ன் மாதிரி வந்துடும். சூப்பராக இருக்குது. அண்ட் இதுக்கு வரக்கூடிய ப்ளவுஸ் ப்ளைனாக ரொம்பவே அழகாக இருக்கும். நீங்கள் மற்ற சாரீஸ் கூட இந்த ப்ளவுஸ் யூஸ் பண்ணிக்கலாம். பல்லு எல்லாமே கேட்லாக் சாரீஸ் தான், ப்ரீமியம் குவாலிட்டி தான் உங்களுக்கு ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். ஸோ ஆஃபரில் நம்ம கொடுத்துட்ருக்கோம், மிஸ் பண்ணால் புக் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு ஆரஞ்சு கலரில் white with orange colour வேறு லெவலில் இருக்குது. இந்த சாரிக்கு வரக்கூடிய பல்லு அண்ட் கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடுது. சூப்பரான ஒரு பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்னா அது இதுதாங்க. ஸோ இது ஒரே ஒரு நாள் மட்டும்தாங்க இந்த ஆஃபர், மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க இந்த ஆஃபரை. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பிங்க் கலர் ஷேடில் வந்து இது வந்து பல்லு, இது வந்துட்டு உங்களுக்கு ப்ளவுஸ். சாரிக்கு வரக்கூடிய ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட் கலரில் வந்துடுது. ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த சாரீஸும் நிறைய நம்மக்கிட்ட மூவ் ஆச்சு. பியூட்டிஃபுல் சாரீ. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரெட் கலர் சூப்பராக இருக்குங்க. எல்லாமே உங்களுக்கு செமி டோலா சாரீ தான். நான் இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். ப்ளவுஸ் பல்லும் இருக்கும், ப்ளவுஸ் இருக்கும். ஸோ நிறைய கலெக்ஷன் பார்க்குறதுனால நம்ம ஓவரால் வியூ மட்டும் காமிச்சிடுவோம்.
இல்லை ஒரு மாதிரி லைட் ப்ரௌன் ஷேட் மாதிரி அதில் ஆஷ் கலரில் உங்களுக்கு பார்டர் கொடுத்துறாங்க. ஜரிகெல்லாம் சூப்பராக இருக்குது. பல்லு அண்ட் கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடுது. சூப்பராக இருக்குங்க சாரி, பியூட்டிஃபுல் கலெக்ஷன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அழகான ஒரு ப்ளூ கலரில் floral design with top and bottom zari பார்டரோடு வந்துடுது உங்களுக்கு. ரொம்ப அழகான பல்லு கொடுத்துட்றாங்க. அண்ட் இந்த சாரிக்கு வரக்கூடிய ப்ளவுஸ் இந்த மாதிரி ப்ளவுஸ் பீஸ் கொடுத்துட்றாங்க. சாரி கலர்லேயே ப்ளவுஸ் வந்துடும். பட் சாரியோட ஓப்பன் வியூ இந்த மாதிரி தான் ரொம்ப அழகாக பியூட்டிஃபுல்லாக இருக்குது, சூப்பர்வாக இருக்கும். சூப்பரான ஒரு உருவம் இருக்குது இதில். எல்லோ வித் க்ரீன் கலர் ரொம்ப அழகாக இருக்குது. கலம்கரி டிசைனில் கொடுத்துருக்காங்க. இந்த சாரிக்கு வரக்கூடிய கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடுது. நல்ல ஒரு ராமா க்ரீன் வேறு லெவலில் இருக்குங்க. சூப்பர் கலெக்ஷனுங்க. பிங்க் கலர் சில்வர் ஜரி பார்டரோடு வந்துடுது உங்களுக்கு. இதுக்கு வரக்கூடிய ப்ளவுஸ். ஸோ பெரும்பாலும் ப்ளவுஸ் என்ன மாதிரி இருக்குன்னு தான் கேட்பீங்க, அதுக்காக தான் நான் ப்ளவுஸ் மட்டும் ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறேன். அழகான ஒரு ராமா ப்ளூ பல்லு அண்ட் ப்ளவுஸ் சூப்பராக இருக்குங்க. சாரியோட ஃபுல் வியூ இந்த மாதிரி தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு க்ரீன் கலரில் செம்ம நீட்டாக கொடுத்துருக்காங்க. இந்த சாரிக்கு வரக்கூடிய ப்ளவுஸ் க்ரீன் கலரில் டார்க் க்ரீன். ஸோ இந்த பேட்டர்னில் உங்களுக்கு இந்த பார்டருக்கு மேட்சிங்காக ப்ளவுஸ் வந்துடுது. இதில் 3 கலர் இருக்குது, எல்லாமே க்ரீன். இது வந்துட்டு உங்களுக்கு ஒரு லைட் க்ரீன். ஸோ இது வந்து ஒரு லைட் க்ரீன், அது வந்து டார்க் க்ரீன், இன்னொரு கலர் வந்துட்டு ஒரு ராமா ப்ளூ. ஸோ 3 கலர் இருக்குது சேம் பேட்டர்னில் உங்களுக்கு. ஸோ எந்த கலர் பிடிச்சிருக்கோ கிளியராக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இண்டிவிஜுவலோட காமிச்சிடுறேன். இது வந்து Rama blue, Sneha green, dark green. பார்டருக்கு மேட்சிங்காக உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும். அடுத்து பார்த்தீங்கன்னா பிளாக் அண்ட் ரெட்டு சூப்பரான ஒரு காம்பினேஷன். ஸோ இதுக்கு வந்துட்டு பிளாக் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடுது. இந்த ப்ளவுஸு நம்ம எந்த சாரிக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டோலா சில்க் தான். இதுவும் அழகாக இருக்குது. ப்ளூ வித் ஒரு மாதிரி லைட் ஆரஞ்சு கலர் ஷேடில். அண்ட் இதுக்கு வரக்கூடிய ப்ளவுஸ் இதுதான். பல்லுல ஜாலர் ஒர்க் கூட வந்துடுது.
Next Rama blue with Sneha green, சூப்பராக இருக்குது. இதுக்கு வரக்கூடிய ப்ளவுஸ் பாருங்களேன், அட்டகாசமாக இருக்குது. செம்ம நீட்டான ஒரு கலெக்ஷன், ஒன் டே ஆஃபர், சூப்பரான சாரீஸ், மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு சுங்குடி காட்டன் பேட்டர்னில் இருக்கும். அழகான பிங்க் வித் ராமா க்ரீன். இதுக்கு வரக்கூடிய கான்ட்ராஸ்ட் கலரில் பல்லு பாந்தினி டிசைனில் வந்துடுது, ப்ளவுஸும் வந்துடுது இதுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில். இந்த வீடியோட நேராக பார்க்கும்போது இன்னுமே டார்க்காக இருக்கும். ராமா கலரில் சாரி ஃபுல்லாக உங்களுக்கு பாந்தினி டிசைனில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது இது வந்துட்டு உங்களுக்கு வந்து காட்டன் மிக்சரில் வரும். இது காட்டன் தான், சூப்பராக இருக்கும். பட் அழகான ஜிக்ஸாக் பேட்டர்னில் உங்களுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. பிங்க் கலரில் ரொம்ப அழகாக இருக்குங்க. சட்டன் பார்டர் வந்துடுது, செம்ம சூப்பராக இருக்குங்க. இதுக்கு வரக்கூடிய ப்ளவுஸ் இதுதான், பல்லு இதுதான், நீட்டாக இருக்குது. கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடுது. நீங்கள் இந்த அப்படி இல்லைன்னா நீங்கள் எந்த கலருக்கு மேட்சிங்காக ப்ளவுஸ் போட்டாலும் சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஹாஃப் அண்ட் ஆஃப் மாடல். டாப்பில் வந்துட்டு இந்த மாதிரி ரங்கோலி டிசைன் வந்துடுது. பாட்டம் வந்துட்டு உங்களுக்கு ஜிக்ஸாக் பேட்டர்ன் வந்துடுது. இதுக்கும் இந்த மாதிரி தான் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும். சூப்பராக இருக்குது சாரி. அது ஐ கேச்சிங்காக இருக்குது பாருங்கள், பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பாந்தினி டிசைனில் உங்களுக்கு mustard colour cotton satin border சூப்பராக வந்திருக்கு. இதுக்கு வரக்கூடிய ப்ளவுஸ் இதுதான். புட்டாஸ் டிசைன்ஸ், 1000 புட்டாஸ் டிசைன்ஸ் மாதிரி வந்துடுது. சாரியோட ஃபுல் வியூ. நெக்ஸ்ட்டு ரொம்ப குட்டி குட்டியாக அழகான ஒரு டிசைன். இது வந்து பிங்க் கலரில் உங்களுக்கு சூப்பராக இருக்குது. ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா அழகான ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க, சூப்பரான ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட் டிசைனில் கொடுத்துருக்காங்க, செம்ம நீட்டாக இருக்குது. ஸோ இதில் இன்னொரு கலர் கூட அவைலபிள் நம்மக்கிட்ட, கிரே கலர் சூப்பராக இருக்குங்க. பல்லு, இது வந்துட்டு உங்களுக்கு ப்ளவுஸ் செம்மையாக இருக்குது. செம்ம சூப்பர் கலெக்ஷன், மிஸ் பண்ணிடாதீங்க. பியூட்டிஃபுல் சாரீஸ். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஒரு அழகான பிங்க் கலரில் ஃப்ளோரல் டிசைன் போட்டிருக்காங்க. ரோஸ் கலரில் உங்களுக்கு பார்டர் வந்தது, சாட்டைன் பார்டர் வந்துடுது டபுள் சைடுமே. ஆனால் இந்த சாரிக்கு வரக்கூடிய ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் வந்துடுது. இது வந்து நல்ல ஒரு லினன் காட்டன் மெட்டீரியல் மாதிரியே இருக்குங்க. சூப்பராக இருக்குங்க. ஸோ இந்த ஒன் டே ஆஃபரை மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பியூட்டிஃபுல் சாரீஸ், ரொம்ப அழகாக இருக்குது. ஒவ்வொரு சாரியுமே ஒவ்வொரு கலர்ஃபுல்லாக இருக்குது, அட்ராக்டிவாக இருக்குது. நல்ல ஒரு க்ரீன் கலர் பாருங்கள், சூப்பராக இருக்குது, ஐ கேஷிங்காக இருக்குது. ஜிக்ஸாக் பேட்டர்னில் இதெல்லாம் காட்டன் பேஸில் இருக்குது. உங்களுக்கு நீட்டாக இருக்கும். நீங்கள் வந்துட்டு சூப்பராக இருக்கும். சாட்டின் பார்டர் வந்துடுது. நீங்கள் அந்த கலர் ப்ளவுஸ் கூட மேட்ச் பண்ணிக்கலாம். பார்டருக்கு மேட்சிங்காக கூட நீங்கள் ப்ளவுஸ் மேட்ச் பண்ணிக்கலாம். இதுவும் ஹாஃப் அண்ட் ஆஃப் மாடலில் வந்திருக்கு. நல்ல ஒரு சூப்பரான ஒரு டொமேட்டோ ரெட் கலரில் பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஒரு பிங்க் ஷேடு தான் வருது இதுவும். இதுக்கு வந்துட்டு ப்ளவுஸ் இந்த மாதிரி வந்துடுது. கான்ட்ராஸ்ட் டிசைனில் செம்ம நீட்டாக இருக்குது. Thank you so much for your love and support friends. Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.